இந்த கார கொழுக்கட்டை பண்ணதுக்கு மெஷரிங் கப்பில் அரை கப்பு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு ஒரு ஒரு மணி நேரமாவது மினிமம் ஊற வச்சுக்கணும். இது ஊறிட்டு இருக்கிறதுக்கிடையில் நம்ம மாவை ரெடி பண்ணிடலாம். நான் இப்போது மெஷரிங் கப்பில் முக்கால் கப்பு இடியாப்ப மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் கடையில் வாங்கக்கூடிய அரிசி மாவுனாலும் எடுத்துக்கலாம், இல்லை வீட்டில் பொடிச்சதுனாலும் பரவாயில்ல. நைஸ் மாவாக இருக்கணும். முக்கால் கப்பு மாவு எடுத்திருக்கேன். நான் எடுத்த கடலைப்பருப்புக்கு அளவு நூறு கிராம் வெயிட்டில், அரிசி மாவு வந்து நூற்றம்பது கிராம். இதுதான் நான் இப்போ எடுத்திருக்க அளவு. இப்போது அதே மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். அதாவது அரை கப்பில் ரெண்டு கப்பு ஊற்றினேன் அப்படின்னா ஒரு கப்பு. மாவில் கொஞ்சமாக உப்பும் வாசத்துக்காக கொஞ்சம் நெய்யும் ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதித்த பிறகு இந்த தண்ணியை எடுத்து நல்லா சூடாகவே மாவில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். எவ்வளோ சூடாக இருக்கிறதுனால கை வைக்க முடியாது, கரண்டி ஏதாவது வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவில் உப்பு போடும்போது பேருக்கு கொஞ்சமாக தான் உப்பு போடணும். நல்லா உப்பு தூக்கலாக போட்டால் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. தண்ணி வந்து தேவைப்பட்டால் ரெண்டாவது கொதிக்க வச்சு ஊற்றிக்கோங்க. எனக்கு இந்த தண்ணி கரெக்டாக தான் இருந்துச்சு. ஒரு ஒரு மாவு பொறுத்து தண்ணிக்கு அளவு முன்ன பின்ன ஆகலாம். அதனால் உங்களுக்கு மாவுக்கு இல்லாட்டி கொஞ்சம் தண்ணி கூடுதலாகவே சூடாக்கி வச்சுட்டு தேவைக்கு ஊற்றிட்டு மிச்சம் வந்துனாக்க நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி கொஞ்சம் கூடுதலாகவே சூடாக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை அப்படியே மூடி வச்சிடலாம். மாவு ஊறிட்டுருக்க நேரத்தில் நம்ம கடலைப்பருப்பை இனி வேக வச்சிடலாம். குக்கரில் ஊற வச்சுருந்த கடலைப்பருப்பில் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு போட்டுடலாம். போட்டுட்டு இது முங்கு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நான் இப்போ அரை கப்பு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு அரை டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு கணக்காக்கி உப்பு போட்டுக்கோங்க. போட்டு மூடி ப்ரெஷர் வந்த பிறகு வெயிட்டை போட்டு மூணு விசிலுக்கு போட்டிருக்கேன். நான் சின்ன அடுப்பில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா சின்ன குக்கர் எடுத்திருக்கேன். சின்ன அடுப்பில் வச்சு ப்ரெஷர் வரது வரைக்கும் கூட்டி வச்சுருந்தேன். ப்ரெஷர் வந்த பிறகு வெயிட்டை போட்ட பிறகு சிம்மில் வச்சு மூணு விசிலுக்கு விட்ருக்கேன். ப்ரெஷர் தானாகவே அடங்கிட்டு அது வரை வெயிட் பண்ணலாம். இப்போ மாவை நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கணும். பிசைஞ்சு எடுத்துக்கணும். எனக்கு கொஞ்சம் மாவு ட்ரையாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அதனால் லேசாக தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சுக்கேன். இது வந்து மாவு வந்து இந்த அளவுக்கு நல்லா soft டாக இருக்கணும். அப்போ தான் கொழுக்கட்டையும் soft டாக வரும். மாவு ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காக அதை மூடி வச்சுட்டேன். இப்போது ப்ரெஷர் அடங்கியாச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கடலைப்பருப்பு வந்து தண்ணி வற்றிட்டு இன்னும் கொஞ்சம் கூட soft டாக வேகலாம். இது வேகாமல் இல்லை, வெந்திருக்கு. ஆனால் இன்னும் soft டாக வெந்திருந்தால் கொஞ்சம் கூட மசிஞ்சிருக்கும். இப்போது அதை அப்படியே எடுத்து வச்சுட்டேன். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுட்டு இந்த கடலைப்பருப்பு வந்து ரொம்ப soft டாக வேகலை, உங்களுக்கு கொஞ்சம் கூட soft டாக வேணும்னு நினச்சிங்கன்னா மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக பல்ஸில் ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலையும் கட் பண்ணி போட்டுக்கணும். இதுக்கு கூடயே மல்லிக்கீரையும் கட் பண்ணி போட்டுக்கணும்.
இனி இதுக்கு கூடயே தேவையான அளவுக்கு தேங்காய் துருவலும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். நீங்கள் வந்து பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் போட்ட பச்சை மிளகாய் வந்து ரொம்ப காரம் இல்லை, அதனால தான் ரெண்டெண்ணம் போட்டேன். இப்போது எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். மாவையும் அதே மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். இதில் வந்து மாவுக்கு அளவை நீங்கள் கடலைப்பருப்புக்கு அளவுக்கே எடுத்தாச்சுன்னா கொஞ்சம் தின்னாக இருக்கும் கொழுக்கட்டை. இது வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். அந்த வித்தியாசம்தான் உண்டு. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதாவது நூறு கிராம் கடலைப்பருப்புக்கு நூறு கிராம் மாவு எடுத்தீங்கன்னா மேல் மாவு வந்து கொஞ்சம் தின்னாக கிடைக்கும். நான் செய்திருக்க கொழுக்கட்டை கொஞ்சம் திக்காக இருக்குது.
இப்போ.
easy யாக இந்த கொழுக்கட்டைக்கு மாவு வந்து எப்படி பிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ரெண்டு கரண்டி, ஒன்று கொஞ்சம் பெருசாகவும் ஒன்று கொஞ்சம் சின்னதாகவும் இருக்க மாதிரி ரெண்டு கரண்டி எடுத்துக்கோங்க. அது ஒன்றுக்குள்ளே இன்னொன்று போகணும். ரொம்ப கேப்பாக இருந்தாலும் சரியாகாது. ரெண்டுக்கு இடையில உள்ள கேப் வந்து கொஞ்சம் குறவாக இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. ரெண்டுலேயும் நெய் தடவிட்டு மாவை நல்லா உருண்டை பிடிச்சி அதுக்குள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் பண்ணியாச்சுன்னா easy யாக மாவு வந்து கொஞ்சம் நல்லா soft ஆக இருந்தால் தான் இந்த மாதிரி வரும். விரிசலும் வராமல் உங்களுக்கு கொழுக்கட்டை நல்லா அழகாக வரும். இப்போ அதுக்குள்ளே பூரணத்தை வச்சு சுற்றி மூடிட வேண்டியதான். இந்த மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் ரெடி பண்ணிவிட்டு ஆவியில் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்தாச்சுன்னா சூப்பராக வெடிப்பு இல்லாமல் நல்லா soft ஆன கார கொழுக்கட்டை ரெடி ஆயிட்டு. கொழுக்கட்டை விரிசல் இல்லாமல் வரணும்னா நல்லா soft ஆக மாவு வரவிருக்கணும். கொஞ்சம் தண்ணி கூடுதல் ஊற்றி கொஞ்சம் லூஸாக வரவணும். அதுக்காக ஓவராக லூஸ் ஆயிடவும் கூடாது, அதை கவனிச்சுக்கணும். அதே மாதிரி நல்லா தண்ணி வந்து நல்லா கொதித்த பிறகு அந்த சூட்டோடு ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். ஊற்றி வச்சுட்டு மெதுவாக மிக்ஸ் பண்ணிக்கலாம்னு வச்சுருந்தீங்கன்னா கொழுக்கட்டை soft ஆக வராது. இது ரெண்டும் தான் டிப்ஸு. நீங்களும் இந்த கொழுக்கட்டை இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.